ஹாய் மக்களே, welcome to Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Madras Mafia Company படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். A.S. Mukundan தான் இந்த கதையை எழுதி டைரக்டும் பண்ணியிருக்காரு. Anandraj, Samyuktha, Deepa, Sasilaya, Munishkanth, Rams, Aradhya ன்னு பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். royapuramல பெரிய தாதாவா வராரு பூங்காவனமா நடிச்சிருக்க ஆனந்த்ராஜ். இவர் ரவுடித்தனத்தையே ஒரு கம்பெனி மாதிரி நடத்திட்டு வராரு. இவருக்கு வர அசைன்மெண்ட்ஸ் எல்லாமே இவரோட கம்பெனியில் வேலை பார்க்குற மற்ற ரவுடிங்க கிட்ட கொடுத்துருவாரு. அவங்களும் இதை முடிச்சுட்டு வந்துடுறாங்க. இவர்கிட்ட வர அசைன்மெண்ட்ஸ் எல்லாமே க்ளீனாக முடிஞ்சிடும், ஒரு எவிடன்ஸ் கூட கிடைக்காது. அது மட்டும் இல்லை, இவர் இப்படி ஒரு கம்பெனி நடத்தினாலும் இவர் பேரில் ஒரு FIR case கூட கிடையாது. அதனால இவரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போலீஸ் ரொம்ப கஷ்டப்படுது. அதனால எப்படியாவது இவரை என்கவுண்டர் லிஸ்ட்டில் சேர்க்கணுன்றதுக்காக போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இன்ஸ்பெக்டர் திகழ் பாரதியா நடிச்சிருக்க சம்யுக்தாவை அனுப்புகிறாங்க. இதுல இருந்து பூங்காவனம் தப்பிச்சாரா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இது ஒரு மாஃபியா பேக்ரவுண்டாக இருந்தாலும் ஆக்ஷன், காமெடின்னு எல்லாமே இந்த படத்தில் கொடுத்துருக்காரு டைரக்டர். ரொம்ப வைலன்ஸாக இல்லாமல் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாகவும் அதே சமயம் நிறைய காமெடியாகவும் இந்த படத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இதுல இருந்தே நிறைய இடத்துல இந்த படம் பார்க்கும்போது கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். இந்த கதையே ஆனந்த்ராஜை சுற்றி தான் நடக்கும். சம்யுக்தா கிட்ட இருந்து தப்பிக்கணுன்றதுக்காக இவர் பண்ணுற ஐடியா எல்லாமே புத்திசாலித்தனமாக இருக்கும். படத்தில் ரொம்ப சீக்கிரமாகவே பூங்காவனத்துக்கு அஞ்சலி போஸ்டர் எல்லாம் ஒட்டிடுவாங்க. அவரோட ஃப்ளாஷ்பேக் சீனில் தான் அவரோட ஃபுல் ஹிஸ்ட்ரியை இந்த படத்தில் காமிக்கிறாங்க. கிளைமேக்ஸில் இவர் அடிக்கிற லூட்டி, ரவுடிசம்னு ஆடியன்ஸை கம்ப்ளீட்டாக இவர் பக்கம் இழுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். இவரை போட்டு தள்ளணுன்றதுக்காக எப்பவுமே கத்தியை வச்சு சுத்திட்டு இருக்கிற முனிஷ்காந்த் கொலை பண்ண ட்ரை பண்ணும்போதெல்லாம் மொக்க வாங்குறத பார்க்கும்போது இன்னுமே நமக்கு சிரிப்பு அதிகமாகும்னு சொல்லலாம். ஸ்ரீகாந்த் தேவாவோட மெலடி, மாசான சாங், அப்புறம் ஃபோக் சாங்னு எல்லாமே இந்த படத்துக்கு பக்காவாக கொடுத்துருக்காரு. அசோக் ராஜோட சினிமாட்டோகிராஃபியும் நல்லா இருந்தது. ஆக்ஷன், காமெடி, எமோஷன்னு எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஆடியன்ஸுக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் குறையாத மாதிரி ஒரு சூப்பரான படத்தை தான் டைரக்டர் கொடுத்துருக்காரு. காமெடியான ஆக்ஷன் என்டர்டெய்னர் தான் இந்த படம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.